அத்தியாயம் இருநூற்று பன்னிரண்டு நாங்கள் தான் வெற்றியாளர்கள் பகுதி ஒன்று. பத்து நாட்களுக்குப் பிறகு புனித நகரத்தில் கூட்டணியின் பொது கூட்டம் நடந்தது. புதிதாக உருவாக்கப்பட்ட பத்து டெமன் ஹண்ட் படைகளைச் சேர்ந்த அறுபத்தொன்று உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் இருக்கைகளுக்கு முன்னால் நின்றனர். புனித நகரத்தை விட்டு சென்ற நேரத்துடன் ஒப்பிடுகையில் அவர்களிடம் தெளிவான மாற்றங்கள் தெரிந்தன. பயண நேரத்தைச் சேர்த்து அணி தேர்வு முடிந்து மூன்று மாதங்கள் கடந்துவிட்டன. இந்த மூன்று மாதங்களில் அவர்களின் முகங்களில் இருந்த குழந்தைத்தனம் மறைந்து பல துன்பங்களைக் கடந்து வந்த உறுதியான மனோபாவம் தோன்றியிருந்தது. நேற்று மாலை அவர்கள் புனித நகரத்தை அடைந்தனர். இன்று காலை உடனடியாக இந்த கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டனர். மூன்று மாத சோதனைகள் முடிந்ததால் டெமன் ஹண்ட் தேர்வு போட்டி இறுதியாக முழுமையாக முடிவடைந்தது. இன்று அவர்களின் கடைசி கூட்டம். நாளை அவர்கள் பிரிந்து தங்கள் டெமன் ஹண்ட் படைகளுடன் தனித்தனி பயணங்களை தொடங்குவார்கள். பத்து டெமன் ஹண்ட் படை தலைவர்கள் கூட்ட மண்டபத்தின் முதன்மை வாசலில் இருந்து வரிசையாக உள்ளே நுழைந்தனர். அவர்களைத் தொடர்ந்து ஆறு மகா கோயில்களின் அடையாள தலைவர்களும் வந்தனர். அவர்கள் நைட் கோயிலின் தலைமை நைட் ஹான் கியான், அசாசின் கோயிலின் மகத்தான தலைவர் யிங் சுய்ஃபெங், வாரியர் கோயிலின் மகத்தான போர்வீரர் தலைவர் ரென் வோகுவாங், பிரீஸ்ட் கோயிலின் உதவி மண்டப தலைவர் மற்றும் தியாக மண்டப தலைவர் ருவோஷுய், மேஜ் கோயிலின் மந்திரவாதி படை தலைவர் லின் சென் மற்றும் ஸ்பிரிச்சுவல் கோயிலின் மகத்தான ஆன்மீக குரு சான்ஷுய். இந்த ஆறு உதவி மண்டப தலைவர்களும் புன்னகையுடன் தங்கள் இருக்கைகளில் அமர்ந்தனர். காவியின்றி தவிர மற்ற ஒன்பது தலைவர்கள் ஒரு வரிசையில் பின்னால் அமர்ந்தனர். காவியின்றி மேடையில் ஏறி ஆறு உதவி மண்டப தலைவர்கள் அமர்ந்த பிறகு நேராக நின்று ஒரு நைட் வணக்கம் செய்தார். இது இந்த மாநாட்டின் அதிகாரப்பூர்வ தொடக்கத்தை குறித்தது. ஹான் கியான் அவருக்கு தலையசைத்தார். காவியின்றி ஆழமான குரலில் அறிவித்தார், முதல் சோல்ஜர் கிரேடு டெமன் ஹண்ட் படையின் தலைவர் அறிக்கை அளிக்கிறார். புதிதாக உருவாக்கப்பட்ட பத்து டெமன் ஹண்ட் படைகளும் சோதனையில் திருப்திகரமாக செயல்பட்டன. எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் இராணுவத்தின் ஒப்புதலை பெற்று மிகச் சிறப்பான மதிப்பீட்டை பெற்றனர். புதிய டெமன் ஹண்ட் படைகளின் அனைத்து உறுப்பினர்களும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு இந்த சோதனையை அற்புதமாக முடித்தனர். ஹான் கியான் அவருக்கு தலையசைத்து, உங்கள் கடின உழைப்புக்கு நன்றி, பத்து பேருக்கும். திரும்புங்கள். காவியின்றி தனது மார்புக்கு முன் கையை இறுகப் பற்றி மற்றொரு நைட் வணக்கம் செய்து இரண்டாவது வரிசைக்கு திரும்பினார். ஹான் கியான் எழுந்து மேடையில் ஏறினார். ஹான் கியான் மென்மையாக புன்னகைத்து கீழே இருந்த அறுபத்தொன்று இளைஞர்களை பார்த்து, நாங்கள் மிகவும் திருப்தியடைகிறோம். உங்கள் திறமைகளாலும் செயல்களாலும் கூட்டணிக்கு உங்கள் திறனை நிரூபித்தீர்கள். நீங்கள் கூட்டணியின் பெருமை, உங்கள் கோயில்களின் பெருமை. உங்கள் செயல்பாடுகளை அறிவதை விட உங்களை எல்லாம் பத்திரமாக இங்கு திரும்பி வந்ததை பார்ப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
இப்போது சோதனைகள் முடிந்ததால் டெமன் ஹண்ட் தேர்வு முழு செயல்முறையையும் நீங்கள் முடித்துவிட்டீர்கள். உங்கள் செயல்பாடுகள் அசாதாரணமாக இருந்தன. போர்க்களத்தில் நீங்கள் எதிர்கொண்ட துன்பங்களுக்காக கூட்டணி உங்கள் பங்களிப்பு புள்ளிகளின் அடிப்படையில் இறுதி வெகுமதிகளை வழங்க முடிவு செய்துள்ளது. அடுத்து உங்கள் தரவரிசைகளை குறைவானவை முதல் உயர்ந்தவை வரை நான் வாசிக்கிறேன். எட்டாவது சோல்ஜர் கிரேடு டெமன் ஹண்ட் படை மொத்த பங்களிப்பு புள்ளிகள் ஆயிரத்து இருநூற்று எண்பது. ஒன்பதாவது டெமன் ஹண்ட் படை மொத்த பங்களிப்பு புள்ளிகள் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தாறு. ஆறாவது டெமன் ஹண்ட் படை மொத்த பங்களிப்பு புள்ளிகள் ஆயிரத்து நாநூற்று ஐம்பத்தொன்று. ஐந்தாவது டெமன் ஹண்ட் படை மொத்த பங்களிப்பு புள்ளிகள் இரண்டாயிரத்து நாற்பத்தொன்று. மூன்றாவது டெமன் ஹண்ட் படை மொத்த பங்களிப்பு புள்ளிகள் இரண்டாயிரத்து அறுபத்திரண்டு. ஏழு டெமன் ஹண்ட் படைகளின் மொத்த பங்களிப்பு புள்ளிகளை அறிவித்த பிறகு ஹான் கியான் சிறிது நேரம் இடைநிறுத்தினார். இன்று வரை புதிதாக உருவாக்கப்பட்ட டெமன் ஹண்ட் படைகள் மற்ற அணிகள் எவ்வளவு பங்களிப்பு புள்ளிகள் பெற்றன என்பதை அறியவில்லை. ஆனால் தான் தலைமையேற்ற மூன்றாவது டெமன் ஹண்ட் படை நான்காவது இடத்தை பெற்று முதல் மூன்று இடங்களில் இடம்பெறவில்லை என்பதை அறிந்ததும் டுவான் யி மற்றும் அவரது முழு அணியும் முகத்தில் ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினர். முதல் மூன்று இடங்களில் இல்லாததால் அணி போட்டியில் எந்த வெகுமதியும் பெற முடியாது. இந்த நேரத்தில் இன்னும் அறிவிக்கப்படாதவை முதலாவது, இரண்டாவது மற்றும் நான்காவது டெமன் ஹண்ட் படைகள் மட்டுமே. நாற்பத்திரண்டு ஏமாற்றமடைந்த டெமன் ஹண்ட் படை உறுப்பினர்களை ஒரு பார்வை பார்த்து ஹான் கியான் தொடர்ந்தார். இறுதி முதல் மூன்று இடங்களின் முடிவுகள் உங்கள் மதிப்பெண்களுக்கு மிக அருகில் இருந்தன. அணி போட்டிக்கான வெகுமதிகள் குறைவல்ல என்றாலும் எதிர்காலத்தில் நீங்கள் பெறப்போகும் பெரும் பயன்களுக்கு முன் அவை ஒரு துளி மட்டுமே. மூன்றாவது இடத்தில் இரண்டாவது டெமன் ஹண்ட் படை மொத்தம் இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பங்களிப்பு புள்ளிகளுடன். அவர்கள் ஒருவருக்கு முன்னூறு பங்களிப்பு புள்ளிகள் வெகுமதியாக பெறுவார்கள். ஹான் கியானின் அறிவிப்பை கேட்டதும் யாங் வென்ஷாவின் கண்கள் உடனடியாக சுருங்கின. தன்னையறியாமல் கைகளை இறுக பற்றினார். தோல்வியடைந்து விட்டேன். மீண்டும் தோல்வி. இந்த முறை மூன்றாவது இடம் மட்டுமே. அவரது பார்வை தன்னையறியாமல் அருகில் இருந்த லாங் ஹவோசனை நோக்கியது. இது எப்படி சாத்தியம்? அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் பணிகளில் பங்கேற்கவில்லை. இந்த நேரத்தில் மிகவும் பதற்றமாக இருந்தவர்கள் முதலாவது மற்றும் நான்காவது டெமன் ஹண்ட் படைகளின் உறுப்பினர்கள். அவர்களின் தலைவர்களாக லாங் ஹவோசெனும் லூக்ஷியும் உடலை நிமிர்த்தி உட்கார்ந்தனர். இரண்டாவது இடம் நான்காவது டெமன் ஹண்ட் படை மொத்தம் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு பங்களிப்பு புள்ளிகளுடன். அவர்கள் ஒருவருக்கு ஐநூறு பங்களிப்பு புள்ளிகள் வெகுமதியாக பெறுவார்கள். இந்த அறிவிப்பை கேட்டதும் லூக்ஷி ஏமாற்றத்துடன் பின்னால் சாய்ந்தார். அவரது அதிர்ச்சி யாங் வென்ஷாவை விட அதிகமாக இருந்தது. ஆம், தலைவர் திறமையில் அவர் டுவான் யி மற்றும் யாங் வென்ஷாவுடன் ஒப்பிட முடியாது, ஆனால் நான்காவது டெமன் ஹண்ட் படை தொழில்களின் சமநிலையில் சிறந்தது.
அவர்கள் முழு முயற்சியுடன் போராடி இவ்வளவு சிறப்பான முடிவுகளை பெற்றனர். ஆனால் இரண்டாவது மற்றும் மூன்றாவது படைகளை வென்றாலும் இறுதியில் தோல்வியடைந்தனர். ஹான் கியான் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தினார். இறுதி முதல் இடம் நிச்சயமாக முதலாவது டெமன் ஹண்ட் படைக்கு உரியது. நான்காவது டெமன் ஹண்ட் படைக்கு இது துரதிர்ஷ்டவசமானது, ஏனெனில் நீங்கள் வெறும் இரண்டு பங்களிப்பு புள்ளிகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தீர்கள். முதல் சோல்ஜர் கிரேடு டெமன் ஹண்ட் படை மொத்தம் இரண்டாயிரத்து நூற்று அறுபது பங்களிப்பு புள்ளிகளை பெற்றது. அவர்கள் இறுதி அணி வெகுமதியாக ஒருவருக்கு ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளை பெறுவார்கள், அவர்களின் காவல் நைட்டை தவிர. மூத்த புனித நைட் தலைவர் லூக்ஸி எழுந்து தெளிவாக உணர்ச்சிவசப்பட்டிருந்தாலும் ஹான் கியானுக்கு மரியாதையுடன் வணக்கம் செய்தார். ஹான் கியான் புன்னகைத்து, லூக்ஸி, உனக்கு ஏதேனும் கேள்விகள் உள்ளனவா? லூக்ஸி ஆழமாக மூச்சு வாங்கி தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அருகில் இருந்த லாங் ஹவோசெனை பார்த்து, மூத்த புனித நைட் தலைவர், எனக்கு இரண்டு கேள்விகள் உள்ளன. நமது டெமன் ஹண்ட் தேர்வு நியாயமாகவும் பக்கப்பாடற்றதாகவும் இருக்க வேண்டும். கூட்டணியின் இறுதி முடிவை நான் கேள்வி கேட்கவில்லை, ஆனால் நான்காவது டெமன் ஹண்ட் படையின் தலைவராக நாங்கள் ஏன் தோல்வியடைந்தோம் என்பதை புரிந்து கொள்ள விரும்புகிறேன். சரி, உன் கேள்விகளைச் சொல். ஹான் கியான் பதற்றமின்றி புன்னகையுடன் பதிலளித்தார். லூக்ஸியின் முகம் உற்சாகத்தால் சற்று சிவந்து, உரத்த குரலில், மூத்த புனித நைட் தலைவர், இந்த சோதனைக்காக நானும் என் தோழர்களும் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸில் முழு முயற்சியை மேற்கொண்டோம், எந்த முயற்சியையும் விடவில்லை. இரண்டு மாதங்களுக்கு மேலான கடின உழைப்புக்குப் பிறகு நாங்கள் மொத்தம் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு பங்களிப்பு புள்ளிகளை பெற்றோம். என் முதல் கேள்வி, முதல் சோல்ஜர் கிரேடு டெமன் ஹண்ட் படை சிறப்பானது, எங்களை விட பலமானது என்றாலும் நாற்பத்தொன்பது நாட்கள் எந்த பணிகளிலும் பங்கேற்காத நிலையில் அவர்கள் எப்படி இரண்டாயிரத்து நூற்று அறுபது பங்களிப்பு புள்ளிகளை பெற்றார்கள்? மற்ற டெமன் ஹண்ட் படைகளும் இதை கேள்வி கேட்கின்றன என்று நம்புகிறேன். அவர் இவ்வாறு கூறியபோது பெரும்பாலான டெமன் ஹண்ட் படைகள் ஒப்புதலாக தலையசைத்தன. யாங் வென்ஷாவும் டுவான் யியும் அதிருப்தியை வெளிப்படுத்தவில்லை என்றாலும் அவர்கள் வேறு நிலையில் இருந்தனர். கிட்டத்தட்ட வெற்றியாளர்களாக வந்த நான்காவது டெமன் ஹண்ட் படையை ஒப்பிடும்போது லாங் ஹவோசென் தலைமையிலான முதல் சோல்ஜர் கிரேடு டெமன் ஹண்ட் படை அவர்களின் நைட் கோயிலைச் சேர்ந்தவராக இந்த பெருமையை பெறுவதை அவர்கள் விரும்பினர். எல்லாவற்றிற்கும் மேலாக லாங் ஹவோசென் தனிநபர் போட்டியில் இறுதி வெற்றியை பெற்றவர். எனது இரண்டாவது கேள்வி லாங் ஹவோசெனின் காவல் நைட் பற்றியது. மூத்த புனித நைட் தலைவர், கூட்டணியின் விதிகளின்படி காவல் நைட்டுகள் அணியின் மொத்த பங்களிப்பு புள்ளிகளுக்கு பங்களிக்க முடியாது. ஆனால் பங்களிப்பு ஓடுகள் மூலம் பங்களிப்பு புள்ளிகளை ஒருவரிடமிருந்து மற்றவருக்கு மாற்ற முடியும். லாங் ஹவோசெனின் காவல் நைட் அவருக்கு தனது பங்களிப்பு புள்ளிகளை மாற்றவில்லை என்பதை கூட்டணி எப்படி உறுதிப்படுத்த முடியும்? அவர் வெறும் இரண்டு பங்களிப்பு புள்ளிகளை மாற்றியிருந்தாலும் அது அணி போட்டியின் இறுதி முடிவுகளை பாதித்திருக்கும்.
இந்த கடைசி புள்ளியை அடைந்தபோது லூக்ஸி தெளிவாக உணர்ச்சிவசப்பட்டார். முதல் மற்றும் இரண்டாவது இடங்களுக்கு இடையே வழங்கப்பட்ட பங்களிப்பு புள்ளிகளின் வித்தியாசம் மூவாயிரம் க்கு மேல் இருந்தது. இறுதி வெற்றியாளருக்கு கிடைத்த மகத்தான பெருமையைப் பற்றி பேசவே வேண்டாம். இந்த நேரத்தில் லாங் ஹவோசனுடன் நெருங்கிய உறவு கொண்டிருந்த லீ சின் கூட லூக்ஸியை அமைதிப்படுத்த முடியவில்லை. ஏனெனில் லூக்ஸியின் பேச்சு முழு அணியின் நலனை கருத்தில் கொண்டு செய்யப்பட்டது, தனிப்பட்ட சுயநலத்திற்காக அல்ல. லூக்ஸியின் பேச்சை கேட்டு ஹான் கியான் தலையசைத்து பதிலளித்தார், உட்கார் தலைவர் லூக்ஸி. டெமன் ஹண்ட் படை தேர்வு நிச்சயமாக நியாயமானது. நீ கேட்டதால் கூட்டணி அனைவருக்கும் ஒரு விளக்கம் அளிக்க வேண்டும். தலைவர் காவ்யிஞ்சி, லூக்ஸியின் இரண்டு கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கவும். ஆம். காவ்யிஞ்சி எழுந்து மீண்டும் முன்புறம் வந்தார். ஆறு மூத்தவர்களுக்கு மற்றொரு நைட் வணக்கம் செய்து அவர் ஆழமான குரலில், நைட்டாக என் கௌரவத்தின் மீது உறுதியளிக்கிறேன், நான் இப்போது சொல்லப்போவது எல்லாம் தூய உண்மை. ஆறு உதவி மண்டப தலைவர்களும் ஒரே நேரத்தில் தலையசைத்தனர். காவ்யிஞ்சி நைட் கோயிலில் மிகவும் செல்வாக்கு மிக்கவராக இருந்தார். இளமையில் அவரும் ஒரு டெமன் ஹண்ட் படையின் தலைவராக இருந்தார். அது அந்த இளம் பெண் ஸ்ரீ சியாவோசுவேயின் தந்தை இருந்த படை. ஒரு நடவடிக்கையின் போது அவர்கள் பேய்களின் பதுங்கு தாக்குதலுக்கு ஆளாகினர். காவ்யிஞ்சி தன் தோழர்களை பாதுகாக்க முழு முயற்சியை மேற்கொண்டாள். ஆனால் எதிரி ஒரு பேய் கடவுளால் தலைமையேற்கப்பட்டு அவர்களை விட பலமாக இருந்தது. இறுதியில் காவ்யிஞ்சி தனது உயிரை புனித நெருப்பால் எரித்து தியாக திறனை பயன்படுத்தினார். இந்த செயல்பாட்டில் ஸ்ரீ சியாவோசுவேயின் தந்தை மற்றும் தாயையும் எரித்து மற்ற மூன்று தோழர்களின் தப்பிக்கு வழிவகுத்தார். காவ்யிஞ்சி முதலில் எதிரிகளின் கையில் இறப்பதற்கு தயாராக இருந்தார். ஆனால் பேய்கள் இறுதி அடியை வழங்குவதற்கு முன் மற்றொரு வலிமையான டெமன் ஹண்ட் படை அவரை காப்பாற்ற வந்தது. அவர்கள் செய்தியை பெற்று இறுதியில் அவரை மரணத்தின் விளிம்பில் இருந்து காப்பாற்றினர். பின்னர் ஸ்ரீ சியாவோசுவேயின் பெற்றோரின் மரணத்திற்கு தான் தான் காரணம் என்று ஒரு குற்ற உணர்வுடன் இருந்தார். மூன்று ஆண்டுகள் மறுவாழ்வு இல்லத்தில் கழித்த பிறகு அவர் மீண்டும் எந்த டெமன் ஹண்ட் படையிலும் சேரவில்லை. ஆனால் தனது தோழர்களை காப்பாற்ற தன் உயிரையே தியாகம் செய்யும் உறுதியுடன் இருந்ததால் அவர் பொதுவாக அங்கீகரிக்கப்பட்டார். எதிர்காலத்தில் அவர் ஒரு பியூர் கோல்டு ஃபவுண்டேஷன் நைட்டாக மாறுவதற்கு பெரும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் கருதப்பட்டார். எனவே ஆறு உதவி மண்டப தலைவர்களும் அவரை மிகவும் மதித்தனர். காவியிஞ்சி திரும்பி லூக்ஸியை பார்த்து அதே ஆழமான குரலில், முதலில் உன் முதல் கேள்விக்கு பதிலளிக்கிறேன். முதல் சோல்ஜர் கிரேடு டெமன் ஹண்ட் படை இரண்டாயிரம் க்கும் மேற்பட்ட பங்களிப்பு புள்ளிகளை பெற்றது, பலத்துடன் சமமாக அதிர்ஷ்டத்துடன் இணைந்தது. லாங் ஹவோசென் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் இராணுவ தலைவர் ஷெங்லிங்ஸினிடமிருந்து நகரத்திற்கு வெளியே ஒரு முக்கியமான இராணுவ நடவடிக்கையில் தனியாக பங்கேற்க உத்தரவு பெற்றார். அவரது துணை விலங்கு ஹாவோ யூவின் உண்மை கண்களை பயன்படுத்தி பிரிலியன்ட் ஏஞ்சல் நைட் படையை அழிவின் ஆபத்திலிருந்து காப்பாற்றினார்.